டயபெட்டிஸ்னு தெரிஞ்ச உடனே நம்ம எல்லாருமே ஃபஸ்ட்டு பண்ணுற விஷயம் ரைஸ் அவாய்ட் பண்ணுறது தான். அது நிஜமாலுமே நல்லதா இல்லை ரைஸ் எடுத்துக்கலாமா அப்படின்றத இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். யூஸ்வலாக டயபெட்டிஸ்ன்னு தெரிஞ்சிருச்சு இல்லை ஒரு டெஸ்ட்டுக்கு போயிட்டு ப்ரீ டயபெட்டிஸ் அப்படின்ற வந்துருச்சுனாவே நம்ம ஆளுங்க ஃபஸ்ட்டு பண்ணுற விஷயம் இன்னிலேருந்து நான் ரைஸில் கையை வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது தான். ஏன்னா ரைஸ் வந்து நிஜமாலுமே வந்து ஒரு வில்லன் மாதிரி தான் வந்து போர்ட்ரே பண்ணுறாங்க. டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸு ரைஸ் எடுத்தாலே வந்து அவங்களுக்கு சுகர் அதிகமாயிரும், காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துடும். அதனால ரைஸை வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு தான் வந்து விளம்பரங்களும் நிறைய நம்ம பார்க்க தான் முடியுது. அதுக்கு பதில் இந்த டயபெட்டிஸ்க்கு வீட் தான் ரொம்ப நல்லது, கோதுமை எடுத்துக்கோங்க, சப்பாத்தி எடுத்துக்கோங்க அப்படின்றதும் ஃபேக்ட்டும் இல்லாமல் மித்தும் இல்லாமல் மிக்ஸ்ட் ஆகி எல்லாரையுமே கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். நிஜமாலுமே சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரைஸ் பெஸ்ட்டா இல்லை வீட் பெஸ்ட்டா அப்படின்றத இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம கிளியராக புட்டு புட்டு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ரைஸ் ஏன் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரைஸில் இருக்க அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து அதிகம் அப்படின்றது தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஃபேக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைஸை வந்து எந்த விதத்தில் எடுத்துக்கிறோமோ அதை பொறுத்து அதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் மாறும். அப்போ சப்பாத்தி ஓகேவா, வீட்டில் அந்த அளவுக்கு கிளைசிமிக் இண்டெக்ஸ் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்லேயும் கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்குதான். ஆனால் அது வந்து ரைஸை விட ரொம்ப வந்து ஒன்றும் அதிக கம்மியாலாம் கிடையாது, சும்மா ஒரு மைன்யூட் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். அப்புறம் ஏன் வந்து சுகர் வந்த உடனே நம்ம ரைஸை கட் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடலாம் இல்லை சப்பாத்தி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தான். விளம்பரத்துக்காக பண்ணி பண்ணி நம்மளோட மைண்டில் வந்து சுகர் அப்படின்னாவே நம்ம நேராக சப்பாத்தி எடுத்துக்கிட்டா நமக்கு சுகர் சரியாயிரும் அப்படின்ற ஒரு இதை வித விதைச்சாச்சு. ஆனால் இப்போ வீட்டையுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடையில் வாங்குற வீட்டு எல்லாமே வந்து கோதுமை மாவு எதுவாக வேணா இருக்கட்டும், அதில் கண்டிப்பாக வந்து ரீஃபைண்டாக தான் நமக்கு கொடுக்குறாங்க, ப்ராசஸ் பண்ணி தான் வருது. அதோட கிளைசிமிக் இண்டெக்ஸு உங்களோட ரைஸ் எடுத்துக்கிற அளவுக்கு அதிகமாக தான் இருக்குது. அப்போது ரைஸை விட அந்த வீட்டை எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுவுமே உங்கள் சுகரை வந்து ஸ்பைக் கொண்டு கொடுக்கும். இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் எடுக்கிறோம், சாதம் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே வந்து ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கீங்க, பச்சை அரிசி எடுத்துக்காதீங்க, அதுக்கு பதில் நீங்கள் புழுங்கல் அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸுக்கு நல்லது அப்படின்றதையும் நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஏன் புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இங்கிலீஷில் வந்து பார் பாயில்ட் ரைஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பாதி வந்து பதப்படுத்தப்பட்டு வேக வைத்த அரிசி மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அதனால அதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். பச்சை அரிசியை விட நம்ம புழுங்கல் அரிசியில வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் கம்மி. அப்போது ரைஸ் பிரச்சனை கிடையாது, வீட்டும் பிரச்சனை கிடையாது. எதை எதை எந்தெந்த விதத்தில் எடுத்துக்கிறோம் அப்படின்றது தான் வந்து அந்த இடத்துல வந்து முக்கியமான பங்கு வகிக்குது. இப்போ சாதம் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம் சுகர் பேஷண்ட்ஸ். என்ன மாதிரி எடுத்துக்கிட்டா உங்களுக்கு வந்து சுகர் ஸ்பைக் பண்ணாமல் நீங்கள் ஆரோக்கியமாக வந்து ரைஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைஸில் வந்து நான் சொன்ன மாதிரி புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறதுனால உங்களோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் கம்மியாக தான் இருக்கும், தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நாட்டு வகை அரிசிகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த திணை, சாமை இந்த மாதிரி அரிசிகள் எடுக்கும் போது, ஜீரக சம்பா இந்த மாதிரி அரிசிகள் எல்லாமே வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிற அரிசி வகைகள் தான். இதை எடுக்கும் போது உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து சுகர் வந்து உடனே ஸ்பைக் ஆகாது, உங்களோட சுகர் லெவலும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு வரும். இது மட்டும் இல்லாமல் சாதம் எடுக்கிறது மூலயமா கட் இஷ்யூஸ், அதாவது ஜீரண மண்டல கோளாறு காரணமாக வரக்கூடிய சுகராக இருந்துச்சு அப்படின்னா, அதனால அக்ரவேட் ஆகக்கூடிய சுகர் கண்டிஷன்ஸ் இருக்குது அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு சப்பாத்தியை விட வந்து ரைஸ் தான் வந்து ரொம்பவே பெஸ்ட்டு. ஏன்னா உங்களுக்கு இந்த அரிசி எல்லாமே ஜீரண மண்டலத்தையும் வந்து சரி பண்ணி கொடுத்துரும். இது இல்லாமல் நம்ம வந்து ஸ்டீம் பண்ணுறோம் இல்லையா, இந்த ப்ரெஷர் குக்கரில் வைக்கிறதுக்கு பதில் வேக வச்சு, அதாவது அரிசியை வந்து வடித்து எடுத்துக்கிறது வந்து அதோட கிளைசிமிக் இண்டெக்ஸை வந்து இன்னுமே குறைச்சி கொடுக்குது அப்படின்றத நிறைய ஆய்வில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ மோஸ்ட்லி யூஸ்வலாக நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டான வேலைலாம் எதுவும் கிடையாது, எனக்கு லெஷரான டைம் கொஞ்சம் இருக்குது அப்படின்னா சாதத்தை நல்லா ஊற வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதாவது உல வச்சு வேக வச்சு எடுத்துக்கும் போது அதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் கம்மியாக வருது. இதுவே அப்போ இப்போ நம்ம சப்பாத்திக்கு வந்துடலாம். ஏன் வந்து சப்பாத்தி வந்து ஹெல்த்தி இல்லை அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா முக்கியமான சில பாயிண்ட்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சப்பாத்தி ஆரோக்கியமானது நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிருச்சு, அதனால நம்ம என்ன பண்ணுவோம், எத்தனை வேணால் எடுத்துக்கலாம் அப்படின்றது ஒரு மைண்டில் இருக்கும். அதனால நம்ம வந்து எண்ணிக்கையை வந்து சரியாக வந்து கவனிக்க மாட்டோம். எண்ணிக்கை வந்து அதிகமாக போகும்போது உங்களுக்கு சுகர் ஸ்பைக் வந்து குளுக்கோஸ் ஸ்பைக் அந்த இடத்துல நடக்க தான் செய்யும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி நம்ம எடுத்துக்கும் போது என்ன பண்ணுவோம், யூஸ்வலாக எண்ணெய்லாம் வேண்டாம் ட்ரையாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது வந்து அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸை வந்து கூட்டி கொடுக்கும். அப்போது நீங்கள் கீயோ இல்லை பட்டரோ இல்லை ஆயிலோ எதுவுமே போடாமல் பிளெயினாக நான் வந்து சப்பாத்தி ஆரோக்கியமாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதா இருந்தாலும் அதுவுமே வந்து உங்களுக்கு வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸை அதிகப்படுத்தி கொடுத்து சுகர் லெவல் வந்து இம்பேலன்ஸில் இருக்கிறதுக்கு அதுவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி ப்ராசஸ் பண்ணி தான் நம்ம கோதுமை எடுத்துக்கிறோம். ஹோல் வீட் யாருமே எடுத்துக்கிறது கிடையாது. ஒரு முழு கோதுமையை வாங்கி அரைச்சி நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம், தப்பே கிடையாது. ஆனால் கடையில் வாங்குற இந்த ப்ராசஸ்டு ஆட்டா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் கண்டிப்பாக மைதா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அந்த மாதிரி விஷ மைதா இருக்கிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரைஸை விட அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன தான் வந்து நான் ஆரோக்கியமாக சப்பாத்தி தான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூட உங்களோட டெஸ்ட் ரிப்போர்ட்ஸ் அதை வந்து காமிச்சு கொடுத்துரும். இதுதான் ரைஸுக்கும் வீட்டுக்கும் இருக்கும் ஆக்சுவல் டிஃப்ரென்ஸ். ஸோ வந்து ரெண்டுமே வந்து ஆரோக்கியமானது எந்த விதத்தில் எடுத்துக்கிற மாதிரின்றதை பொறுத்து. இப்போ ரைஸ் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும், ப்ரெஷர் குக்கரில் இல்லாமல். அதே மாதிரி புழுங்கல் அரிசி, கைக்குத்தல் அரிசி, நம்ம நாட்டு வகை அரிசிகள்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நல்லது தான். இன்னும் ஜீரண மண்டல தொந்தரவுகள்லாம் இருக்குது, எனக்கு வந்து உடம்புல வறட்சி இருக்குது, கான்ஸ்டிபேஷன் இருக்குது அப்படின்ற பர்சனாக இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் ரைஸ் சைடே போகலாம். இன்னொரு பக்கம் வீட் எடுக்கிறீங்க அப்படின்னா முழு கோதுமையை உடச்சி யூஸ் பண்ணி வீட்டிலேயே அரைச்சி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து சப்பாத்தி எடுத்துக்கலாம். அளவு ரொம்ப முக்கியம். சப்பாத்தி ஆரோக்கியமானதுன்ட்டு நாலு அஞ்சு ஆறுன்னு எடுத்துக்காம அளவாக வச்சுக்கோங்க. கூட வந்து காய்கறியும் நெய் விட்டு எடுத்துக்கிறதோ வந்து இல்லை ஆயில் விட்டு எடுக்கிறதோ ரொம்ப நல்லது. ட்ரையாக எடுக்காதீங்க. இந்த மாதிரி சாப்பிட்றீங்கன்னா ரெண்டுமே ஆரோக்கியமானது தான். ரைஸை நான் வில்லனாகவும் பார்க்க வேண்டாம், சப்பாத்தியை ஹீரோவாகவும் பார்க்க வேண்டாம்.